வணக்கம். இந்த வார கத்தோலிக்க திருச்சபையின் முக்கிய செய்திகளின் தொகுப்பு. திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் உலகம் எங்கள் பொது இல்லம் என்ற கருத்தை வலியுறுத்தி காலநிலை மாற்றத்தை கட்டுப்படுத்த நாடுகளும் மக்களும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். புலம்பெயர் மக்களும் அகதிகளும் கைவிடப்படக்கூடாது என்றும் அவர்களை வரவேற்க உலக நாடுகள் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் திருத்தந்தை அவர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். மூத்தோர்கள் தமது வாழ்வு அனுபவத்தை இளைய தலைமுறையினருடன் பகிர்ந்து சமுதாயத்தை செழிக்க செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை திருத்தந்தை அவர்கள் முன்வைத்துள்ளார். அக்டோபர் மாதத்திற்கான தனது பிரார்த்தனை நோக்கில் மதங்களுக்கிடையேயான ஒற்றுமை மற்றும் உலக அமைதிக்காக தினமும் ஜெபமாலை தொழ வேண்டும் என்று திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் மக்களை அறிவுறுத்தினார். வத்திக்கானில் புனித சுவிஸ் காவலர்கள் உறுதிமொழி எடுத்த நிகழ்வில் அவர்கள் கிறிஸ்துவுடன் இணைந்த உண்மையான சாட்சிகளாக வாழ வேண்டும் என்ற வேண்டுதலை திருத்தந்தை அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். கத்தோலிக்க பிஷப்புகளை சந்தித்த திருத்தந்தை துன்புறுத்தல் குற்றச்சாட்டுகளை ஒருபோதும் மறைக்கக்கூடாது என்றும் பாதிக்கப்பட்டோருக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார்கள். செயற்கை நுண்ணறிவு மனித குலத்திற்கு தீங்கு விளைவிக்க கூடும் என வத்திக்கான் அறிவித்துள்ளது. அதனை மனிதர்கள் கட்டுப்பாட்டில் வைத்தே பயன்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் தனது முதல் ஆட்சி கடிதமான நான் உன்னை அன்பினால் நேசித்தேன் என்ற ஆவணம் ஏழைகளுக்கான அன்புணர்வையும் சமூக நீதியையும் மையமாக கொண்டு வத்திக்கானில் வரும் அக்டோபர் ஒன்பதாம் தேதி வெளியிடப்பட உள்ளது. காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ள உலகம் துரிதமாக செயல்பட வேண்டும் என்று திருத்தந்தை அழைப்பு விடுத்துள்ளார்கள். புவி பாதுகாப்பு தொடர்பான முன்னாள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் பூமிக்கான பராமரிப்பு என்ற இயக்கத்தை தொடரும் வகையில் இதை வலியுறுத்தினார். மற்ற மதத்தினருடன் ஒற்றுமையும் செயல்பட்டு மனித கண்ணியமும் நீதியும் நிலைநாட்டப்பட வேண்டும் என்று திருத்தந்தை அவர்கள் காணொலி ஒன்றில் வேண்டுகோள் விடுத்துள்ளார்கள். உலக அமைதிக்காக அக்டோபர் மாதம் முழுவதும் தினசரி அன்னைக்கு ஜெபமாலை ஜெபிக்குமாறு திருத்தந்தை அவர்கள் உலக கத்தோலிக்கர்களுக்கு தொடர்ந்து அழைப்பு விடுத்து வருகிறார். புனித பேதுரு பேராலயத்தில் பழைய லத்தீன் திருப்பலி கொண்டாட அனுமதி வழங்கப்பட்டதில் பாரம்பரிய இறை மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளனர். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இது போன்ற கத்தோலிக்க கிறிஸ்தவ செய்திகளை அறிய என்றென்றும் இணைந்திருங்கள் உங்கள் அருளின் அமுதம் தொலைக்காட்சியோடு. நன்றி.